Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் நிறைய முக்கியமான விஷயங்கள் நடக்கும். அதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலகம் முழுக்கும் நடக்க போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கை வந்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய அந்த வாழ்க்கையை வந்து அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த மாற்றத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அப்படி என்ன மாற்றம் நிகழுது அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணமானது நடக்க போகுதுங்க. இந்த கிரகணம் ரொம்ப முக்கியமான வலுவான கிரகணமாக கருதப்படுது. இந்த கிரகணம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்குங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன கிரகணம் நடக்க போகுது, அந்த கிரகணம் நடக்கக்கூடிய தேதி நேரம் என்ன, அது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, அதனுடைய பாதிப்பு எந்த மாதிரி இருக்கும், கிரகணம் நடக்கிறதுனால உங்கள் ராசிக்காரங்க அன்று நாள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே முதல்ல ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கிரகணத்துக்கு பின்னாடி உங்கள் வாழ்க்கை என்ன மாதிரி மாறுங்கிற ராசி பலனை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு மீண்டும் செப்டம்பர் மாதம் இப்போ கிரகணம் நடைபெற போகுது. அது என்ன கிரகணம்னா சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. மேலும் இது ஒரு வலுவான கிரகணமாக பார்க்கப்படுது. இந்த கிரகணத்துடைய மொத்த கால அளவு நான்கு மணிலிருந்து ஆறு நிமிடங்களாக இருக்கு. இது உலகிலேயே பல பகுதிகளில் தெரியும் என்று குறிப்பிடப்படுது. இந்த ஆண்டு இந்த செப்டம்பர் மாதம் சந்திர கிரகணம் நிகழ்வது புரட்டாசியுடைய ரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு. இந்த சந்திர கிரகணம் அன்று பௌர்ணமியோடு வருது. சந்திர கிரகணம் என்பது கதிரவ ஒளியால் ஏற்படக்கூடிய புவியின் நிழலுக்குள் நிலவு கடந்து செல்லும் போது நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இந்த நிகழ்வால இந்த கிரகணமானது உலகம் முழுவதும் ரொம்ப விசித்திரமாக பார்க்கப்படுது. சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இது ரெண்டுமே உலகம் முழுவதும் எப்போதும் மிகுந்த ஆர்வத்தோடு பார்க்கப்படக்கூடிய நிகழ்வு. இந்த ஆண்டு இரண்டு சந்திர கிரகணங்கள் நடக்கும். அதில் இந்த ஆண்டு முதல் சந்திர கிரகணம் ஏற்கனவே மார்ச் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நிகழ்ந்தது. இப்போது இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நிகழ இருக்கு. இது ஒரு பகுதி சந்திர கிரகணமாகவும் பார்க்கப்படுது. இதுதான் உலகின் பல பகுதிகளில் தெரியும் என்று குறிப்பிடப்படுது. மேலும் இந்த சந்திர கிரகணம் அந்த நாளுக்கு என்ன நேரத்தில் இந்திய நேரப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு பதினோரு மணிக்கு நிகழப்போகுது. இந்த சந்திர கிரகணம் காலை பத்து பதினேழு மணிக்கு முடிவடைகிறது. இந்த கிரகணத்துடைய மொத்த கால அளவு நான்கு மணியிலிருந்து ஆறு நிமிடங்களாக இருக்கும் என்று குறிப்பிடப்படுது.
இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமான்னு பார்க்கும்போது தெரியாது. இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் வந்து வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா உலகுடைய இருபது பகுதிகளில் பார்க்க முடியும். அதாவது இரவு பகுதிகளில் சிறப்பாக பார்க்கலாம். இந்தியாவில் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாது. மேலும் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் மட்டும் பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் உட்பட நாட்டுடைய பிற பகுதிகளில் பெனுபிரல் கட்டம் மட்டுமே இந்த நாளில் தெரியும். ஸோ இவ்வளோ நேரம் கிரகணம் நடக்கக்கூடிய தேதியையும் நேரத்தையும் பார்த்துட்டோம். இப்போ கிரகணத்தின் போது என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றலானது அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பகவானை நினைத்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அப்புறம் கிரகணத்தின் போது இந்த நேரத்தில் பயணம் செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறி நறுக்கிறதோ இல்லை உரிக்கிறதோ போன்ற வேலை செய்யவே கூடாது. உணவு உண்ணவும் கூடாது. குறிப்பாக கர்ப்பிணிகள் எச்சரிக்கையாக கிரகணத்தில் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் கிரகணத்தின் போது ஊசியால் நூட்கோர்ப்பது, தையல் வேலை பார்க்கறது போன்றவை செய்யக்கூடாது. இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்க கிரகணத்தின் போது செய்யக்கூடாத விஷயங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்கள்னு உங்களுக்கு இருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உணவு மற்றும் தண்ணீரில் தர்பை அல்லது துளசி இலைகளை போட வேண்டும். அதனால கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். அப்புறம் கிரகண காலத்தில் சோத்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யணும். இதனால கிடைக்கக்கூடிய பலன் பல மடங்காகும். அப்புறம் கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடணும். அது அதிகமான நன்மை நமக்கு உண்டாக்கும். அப்புறம் சந்திர கிரகணம் முடிந்தவுடன் வெள்ளை பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அசுப பலன்கள் வந்து குறையும். ஸோ இதெல்லாம் கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று குறிப்பிடப்படுது. இவ்வளோ நேரம் சந்திர கிரகணத்தன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கிரகணம் என்னைக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த கிரகணத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி மாற்றம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான மாற்றம் இந்த கிரகணத்திற்கு பிறகு ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். விருச்சிகம் விஷாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். முன்கோபத்தை குறைத்து செயல்படுவது மூலம் அதிர்ஷ்ட பாதையில் முன்னேற்றங்கள் பல காணக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு வாழ்க்கை தரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயர எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே வந்து கைகூடும். அப்புறம் நெருக்கமானவர்களோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்புறம் முன்பின் யோசிக்காம எதையாவது பேசி விடுவீங்களா, அதை தயவு செய்து மாற்றிக்கிறது நல்லது.
இதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். கவனம் தேவை. வழக்கத்தை விட செலவு வந்து கூடும். செலவு செய்யக்கூடிய முன் தகுந்த ஆலோசனைகள் அவசியமாகுது. அந்த தகுந்த ஆலோசனைகள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ஆபத்தை விளைவிக்கும். அதனால் தகுந்த ஆலோசனைகள் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் போது மிகவும் நிதானமாக பேசுறது நன்மை தரும். எதிர்பார்த்த பணம் தாமதப்படும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியது இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அலைச்சல், கூடுதல் செலவு சந்திக்கிற மாதிரி இருக்குது. வேறு ஒருவர் செய்த செயலுக்கு வீண் பழி ஏற்க வேண்டியது இருக்குது. எனவே கவனம் தேவை என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே வீண் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கோ. அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். உறவினர்களிடம் பேசும்போது அவர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லும்போது இந்த கிரகணத்திற்கு பிறகு நிதானமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்து கொள்வதும் நல்லது. பெண்களுக்கு கூட முன்பின் யோசிக்காம பேசுவதை தவிர்க்கிறது நல்லது. செலவு கூடும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அலைச்சல் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலை ஏற்படும். உங்களுக்கு எதிரானவர்கள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். ஸோ பொறுமையோடு இருக்க பாருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மைகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணுக்க நிலை மாறும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது இந்த கிரகணத்திற்கு பிறகு நன்மை தரும். மாணவர்களுக்கு கூட கல்வியில வெற்றி பெற கூடுதல் கவனம் வந்து செலுத்தி படிக்கிறது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகும். சக மாணவர்களிடம் கவனமாக பேசுறது நல்லது. இல்லைனா கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய இழப்பை தரும். விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் இருந்த தடைகள் விலகோ, போட்டிகள் குறையோ, புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கு தடைகள் நீங்கோ. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக தொடர்பான அலைச்சல் குறையோ. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி தான் கிரகணத்திற்கு பிறகு இருக்கும். அனுசத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு குடும்பத்தில் இருப்பவர்களோடு இணக்கமான போக்கு காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் குறித்து கவலை உண்டாகலாம். வீண் செலவு குறையும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். ஸோ பயணங்கள் செல்வது உங்களுக்கு நல்ல ஒரு இதுவாக அமையும். அப்புறம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு திறமையான செயல்கள் மூலம் எடுத்த காரியம் சாதகமாக நடந்து முடியும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றத்துக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் விலகும். சக மாணவர்களோடு ஒத்துழைப்பு இருக்கும். அதனால் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த பலன்களுக்கேற்ப செயல்படணும். ஸோ இந்த கிரகணத்திற்கு பிறகு ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. இதற்கேற்ப விருச்சிக ராசிக்காரங்க நடந்துக்குங்க.
உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வேல்மாறால் வகுப்பு பாராயணம் செய்து முருகனை வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா காரிய தடைகள் நீங்கும், எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நீங்கும், அதாவது எதிர்ப்புகள் உங்களுக்கு நீங்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் விருச்சிக ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ இந்த கிரகணத்தினால உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும், கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.